நூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்கு பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா ஈன்றெடுத்து, மாறுலையும் தோளுலையும் நான் உறங்க யானை கட்டி, காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சுட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி, என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மோத மோத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, மோத மோத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா. முன்னூறு நாள் சுமந்து மூச்சடைக்கு பெத்தெடுத்து, முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்கு பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா ஈன்றெடுத்து, மாறுலையும் தோளுலையும் நான் ஊரங்க யானை கட்டி, காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சுட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி. களை வெட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, களை வெட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. களை வெட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்தி கட்டை இல்லாம இது ஏன்னு நீ இருப்ப, எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலின்னா கண்ணீரை நீ வடிப்ப, ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கூடம் அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி அனுப்ப. உத்தமான நாம் படிக்க நீ ஓடானி தேஞ்சியம்மா, உத்தமான நாம் படிக்க நீ ஓடான தேஞ்சியம்மாவோ, ஒத்த கல்லு முக்குத்தியதான் அடகுல வச்சியம்மா. பெத்தவளே நீதாயே கோயிலம்மா, உன் தியாகத்துக்கு தெய்வம் தான் நிகராகுமா. முன்னூறு நாள் மூச்சு அடைக்குது.